பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர் என் உள்ளத்து ஒருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்திலிருந்து ஸ்ரீ ரமண அனுபவம் என்ற புதிய தொடரை நமது சேனல் மூலம் வெளியிடுகின்றேன். ஸ்ரீ ரமண பகவான் ஒரு அற்புதமான அவதாரம், ஆச்சரியமான அவதாரம், ஆனந்தமான அவதாரம், அமைதியை நிலைநிறுத்தும் அவதாரம். ரமண பக்தர்கள் கொடுத்து வைத்தவர்கள். யாருக்குமே இல்லாத ஒரு பெரிய வரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இறைவனை நம்பியவர்களுக்காக இறைவனே வந்ததுதான் ரமணாவதாரம். வேதாந்தம் கூறுகின்ற தத் துவம் அசி, நீ அதுவாக இருக்கிறாய் என்ற கருத்தை நிறுத்து நிலைநிறுத்துவதற்காக பகவான் அவதாரம் செய்தார். சிவபெருமானே பகவானாக வந்திருக்கிறார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முருகனார் சொல்லுகின்ற பொழுது, சிவபெருமான் தன் அடியார்கள் தன் மீது கொண்ட பாசத்தினால் அந்த பாசத்தை அவர்களுக்கு வெளியூ வெளிப்படுத்துவதற்காக பகவான் சிவபெருமான் மனித உரு தாங்கி தன்னுடைய பக்தர்களோடு வாழ்ந்து வருவார். கொஞ்ச நாள் வாழ்வார், அவங்களோடு கொஞ்ச நாள் வாழ்வார் அப்படிங்கிறார். தன்னுடைய பக்தர்கள் மனம் மகிழ்வதற்காக அவர்களோடே சிவபெருமான் இருப்பாருங்கிற ஒரு கருத்தை வைக்கிறார் முருகனார். அப்படி பார்க்கும்போது நமக்காக எழுபது ஆண்டுகள் சிவபெருமான் ரமண பகவானாக இந்த பூமியில் நின்று நம்மையெல்லாம் வழி நடத்துவதற்காக தானே முயற்சி செய்து நல்ல நல்ல உள்ளங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதுதான் உண்மை. உனக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நீ எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கடவுளை பற்றிய ஞானம் உனக்கு வேண்டும் என்றால் அவர்களை நாடி செல்கிறார். அதாவது முருகனார் சொல்லும்போது, ஆன்மதாகம் அடைந்தவர்கட்கு எதிர் தேன்மடை திறந்தால் உரள் திருஷ்டியான். நான் கடவுளை காண வேண்டும், கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எவன் விரும்புகிறானோ அவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த மொழியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும், நாட்டு நாடு எல்லாவற்றையும் தாண்டி பகவான் அவர்கள் இருக்கும் இடத்திலேயே சென்று அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார். ஞான தபோதனரை வா என்று அழைக்கும் அண்ணாமலையார்தான் ரமணன். இது ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமே. கிராண்ட் டஃப் அப்படிங்கிறவர் சொல்கிறார், இன்னும் எத்தனை நாள் நமக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கோ, பகவான் இருக்கும்போதே பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்றார். அது பகவான் உடலோடு இருந்த காலத்தில். ஆனால் அதை தாண்டி இன்றும் அப்படியே பொலிந்து கொண்டிருக்கிறார் பகவான். இன்றும் என்றும் அருள் பாலித்தவாறே பகவான் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நமது கஷ்ட நஷ்டங்களிலே பகிர்ந்து கொள்கிறார். இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மோடு இருக்கார். அப்படியே உருகி உருகி வேண்ட வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், சும்மா அவர்கிட்ட அமர்ந்தாலே போதும் என்பார் முருகனார். ரமணனுடைய அனுபவம், ரமண அனுபவம், அருமையான ரமண அனுபவம் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கும். ரமண பக்தர்கள் எல்லோருக்கும் ரமண அனுபவம், இறை அனுபவம், ஆன்மச்சுகம் எளிமையாக கிடைக்கும். கிடைத்தவர்கள் தங்கள் அனுபவங்களை இந்த சேனல் மூலம் பகிர்ந்து கொள்ளலாம். ஞானம், பக்தி என்கின்ற இரண்டு வழிகளிலும் பகவான் எப்படி நம்மை வழிநடத்துகிறார், ஆனந்தத்தை கொடுக்கிறார். ரமணானந்தத்தில், ரமண அமைதியில் நாம் திளைத்து மகிழலாம். அந்த அனுபவங்களை தொடர்ந்து பார்ப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.